பெருசா ஒன்றும் இல்லைங்க. அவங்க இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த விஸ்வகர்ம யோஜனா இங்க சக்சஸ் ஆகணும்ல. அந்த ஸ்கீம்ல லோன் வாங்குறதுக்கு பதினெட்டு வயசுல ஆட்களும் வேணும்ல. ஒருவேளை இவங்கெல்லாம் எட்டு பத்து பன்னெண்டுன்னு படிச்சு காலேஜுக்கு போயிட்டாங்கன்னா இவங்க கொடுக்குற ஸ்கீமு எலிஜிபிள் இல்லாம போயிடும்ல. அதனாலதான் அஞ்சுல இருந்து எட்டுக்குள்ள இவனை ஃபெயில் பண்ணி விட்டோம்னா பதினெட்டானதும் இங்க வந்து லோன் வாங்கிட்டு போயிடுவான்ல, விஸ்வகர்ம யோஜனா ஸ்கீமை அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாபெரும் கனவு திட்டம் தான் இது. ஒருவேளை இந்தியாவினுடைய கல்வித்திறனை அதிகப்படுத்தணும், மேம்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அப்படியெல்லாம் தோணலே வராது. ஒருவேளை அதையும் தாண்டி நாங்க இதெல்லாம் அதுக்காக தான் பண்றோம் அப்படின்னு போய் சொன்னீங்கன்னா உங்க இந்தியாவின் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு போய் குப்பைத்தொட்டியில போட்டு திராவிட மாடல் தமிழ்நாடு அரசு என்ன கல்விக் கொள்கையை வச்சிருக்கோ அதை இந்தியா முழுக்க அப்ளை பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இந்தியாவிலேயே வெற்றி பெற்ற கல்வி திட்டத்தை